வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சத்யா, சொல்லுங்க.
மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற நம்பரை கிராஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த வாரம் வந்து ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு வீக்காக இருக்கு. ஃபெட் மீட்டிங் நடக்க போகுது. ஸோ ஓவராலாக அதோட இம்பாக்ட் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இருக்குமா? மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
சில ஜென்ரலாக இப்போ ஃபெட் ரேட் கட்டை வச்சு வேர்ல்டு வைடு இம்பேக்ட் இருக்கும், இந்தியாவிலையும் இருக்கும். You know international மார்க்கெட்டை பொறுத்து, ஏன்னா உலகளாவிய சந்தைகள் எல்லாமே இன்னைக்கு இணைந்து இருக்கின்றன. ஸோ அதனால அங்கே ஏற்படுறது இங்கேயும் இங்கேயும் அதனுடைய தாக்கம் இருக்கும் one way or other. But already இங்கே இந்தியாவில் வந்து நம்ம லாஸ்ட் வீக் ஆர்பிஐ ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க, point two five percent cut பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கையில you know rate cut வந்து generally a boost to stock market in general. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய குறைய நிறுவனங்களுக்கு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்சஸ் குறையும். So automatically share prices goes up. யூஸ்வலாக ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு it is a positive thing.
மார்க்கெட்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும் அப்படிங்கிறத பேசுகிறோம். இன்னொரு பக்கம் கோல்டு அண்ட் ஸ்பெஷலி சில்வர் ரெண்டுமே ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். சில்வர் அது கோல்டை விட ஜாஸ்தியான அளவில் ஒரு ரேலியில் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இதுக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு sir?
Like silver and gold ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து மெயின்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் பையிங்கு. இப்போ நவம்பர் மந்தில் கூட ரெக்கார்ட் பையிங் நல்லாவே எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸும் if I'm right you know ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் டன்ஸ் அந்த ரேஞ்சுக்கு மேலே பை பண்ணியிருக்காங்க all over the world central governments. So அதனால வந்து கோல்டுக்கு there is still demand, central central government buying. Plus in addition to that you know சில்வருக்கு வந்து கொஞ்சம் சப்ளை ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஷார்ட் சப்ளை அப்படிங்கிறதுனால you know second thing வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Demand in the sense you know for electric vehicles, solar, probably you know ஒரு இன்னைக்கு வந்து வெள்ளியினுடைய உற்பத்தியில் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து இந்த ரெண்டு ஐட்டத்துக்கு ரெண்டு இண்டஸ்ட்ரிக்கே போகுது, electric vehicles and solar. Solar ரொம்ப நாளாக உள்ளது, but electric vehicles last few years it has picked up all over the world. So அதனால அந்த டிமாண்ட் இருக்குது. அதுக்கு ஈக்குவலண்ட்டான சப்ளை வரல, particularly physical supply, even not only in India, international markets including London metal மார்க்கெட்லையும் கூட சேர்த்து வந்து பார்த்தோம்னாலும் அந்த சப்ளை வந்து கேட்சப் பண்ண மாட்டேங்குது. So that is the main reason. Once supply ease ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சில்வரில் கொஞ்சம் ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் ஏற்படலாம். அதே மாதிரி கோல்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குறது குறைஞ்சுன்னா ப்ரைஸ் கரெக்ஷன் ஏற்படலாம். பட் இப்போதைக்கு இது ரெண்டுமே நடக்கிற மாதிரி தெரியல.
ஒருவேளை ஃபெட்ல ரேட் கட் பண்ணுறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் அது மெட்டல்ஸில் என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்கும் சார்?
சில ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் வந்து will go up.
ஏன்னா இப்போ பாண்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் பாண்டினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுது, ஃபிக்ஸட் டெபாசிட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுது. அப்படிங்கையில இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையில என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு குறைச்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம பண்ணுறதை விட பேசாம கோல்டுக்கு கொஞ்சம் மூவ் பண்ணுவோம், ஸ்டாக்குக்கு கொஞ்சம் மூவ் பண்ணுவோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு கொஞ்சம் மூவ் பண்ணுவோம் அப்படின்னு மக்கள் வந்து ஜென்ரலாக அந்த மூவ்மெண்ட் நடக்கும்.
இன்னொரு பக்கம் நம்மளோட ருப்பி வேல்யூவும் தொடர்ந்து வீக்கன் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ குளோபலில் நடந்துட்டு இருக்கிற இந்த ஈவெண்ட்ஸ்னால ருப்பி வேல்யூ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
ருப்பி வேல்யூ ஸ்ட்ரென்தனுக்கு வந்து மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இப்போ நம்ம ரிசர்வ் பேங்கும் இன்டர்வென்ஷனை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். You know really we will come to know later. So இன்டர்வென்ஷனை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். That is one. Plus you know அந்த ட்ரேடு டீல் ரொம்ப இழுத்துக்கிட்டே போகிறது, அதுவும் one of the reasons. Foreign institutional investors இந்தியாவில் சேல் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது. ஸோ அப்புறம் லோக்கல் டாலர் டிமாண்டு, இது எல்லாமே மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து இப்போ யூஸ்வலாக வந்து ஆன் ஆவரேஜ் நமக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு four percent rupee டிப்ரிசியேஷனை year on year எதிர்பார்க்கலாம். On average at it it happens all of a sudden five percent ten percent நடக்கலாம், and at some point of time குறைச்சி நடக்கலாம். So all those things.
கடந்த வெள்ளிக்கிழமை இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரும் ரஷ்யாவோட அதிபரும் மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் நம்ம ஜாஸ்தியாக ரஷ்யா கிட்டேருந்து க்ரூட் ஆயில்லாம் வாங்குறோம். ஸோ இந்த மீட்னால பங்குச்சந்தையில் ஏதாவது தாக்கம் இருக்குமா சார்?
சரி, லைக் என்னன்னா இது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸ், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆகட்டும் அமெரிக்காவாகட்டும், இந்த விசிட்டை ரஷ்யன் பிரசிடென்டுடைய பிரைம் மினிஸ்டருடைய விசிட்டை வந்து அவ்வளவு கிரேட்டாக எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க யூஸ்வலாக. ஸோ ஏன்னா அவருக்கு இந்தியாவில் கொடுத்த ஒரு அக்கார்டு welcome ஏன்னோ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா மோர் டிஃபென்ஸ் ரிலேட்டட் டாக்ஸ் ரொம்ப அதிகமாக இல்லை comparatively. More of market, oil, other items, அது அந்த அந்த டிஸ்கஷன்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு வெளியில் வந்த news. So you know in a way இந்தியாவுக்கு வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரோடையும் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோம் அப்படின்னு இந்தியா காமிக்கிறாங்க. You know அதை always we have stood by it. You know நம்ம அமெரிக்காவாகட்டும் ரஷ்யாவாகட்டும் ஐரோப்பாவாகட்டும் எல்லாரோடையும் சைனாவாகட்டும் எல்லாரோடையும் நடுநிலைமையில நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது அதுதான் இப்போவும் நடந்திருக்கு. பட் இந்த இன்னும் அதிபரனுடைய ரஷ்ய அதிபரனுடைய விசிட்டு வந்து in a way it is good for India overall, இன்னும் இந்தியன் எக்கானமி. ஏன்னா நம்ம வந்து ஒரு நாடை மட்டும் நம்பி இருக்க முடியாது. அப்படி நம்பி இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ you know இப்போ அமெரிக்கா வந்து நமக்கு எப்பவும் they will stand by அப்படிங்கிறது உறுதி இல்லை. அதை இப்போ பார்த்துட்டோம். ஸோ எந்த நா அதனால ஒரு நாடை நம்பி இத்த பெரிய நாடு அவங்க இந்தியா நம்பி இருக்க முடியாது. So it is a good sign that we are having relationship with everyone ஜென்ரலாக. ஏன்னா இப்போ அது மாதிரி ஏதாச்சும் you know single கண்ட்ரியோட நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம்னா that might be our weakness as well. இப்போ இதை ரீசெண்டாக நீங்கள் ஏர்லைன் செக்டாரில் பார்த்துருக்கலாம். டூஓபோலி மாதிரி ரெண்டே கம்பெனி தான் இந்தியன் மார்க்கெட்ஸில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஒரு சின்ன ஒரு இஷ்யூஸ் நடந்துச்சுன்னா கூட அதனோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். So the same is true with relationship with countries as well.
மார்க்கெட்டில் இப்போ குளோபலாக நடந்துட்டு இருக்கிற விஷயத்த நம்ம பேசுகிறோம். ஸோ இந்த டைமில் ஒரு இந்தியாவில் இருக்கிற ரீட்டைல் இன்வெஸ்டர் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் அவங்களோட எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா ருபி தொடர்ந்து வீக்கன் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த டைமில் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது சரியா இருக்குமா?
இல்லை, இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷருங்கிறது வந்து இப்போ ருப்பி டிப்ரிசியேஷன்னால நம்ம போய் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எகைன் ஒவ்வொருத்தருனுடைய ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்தும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் அவங்க இந்தியாவிலே தான் வாழ்க்கை முழுவதும் இருக்க போறாங்க அப்படின்னா, அவங்க முதலீடு செய்ய போகிற தொகை குறைவானது தான் அப்படின்னா பெட்டர் வந்து அவங்க இந்தியன் மார்க்கெட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து பெட்டர். அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு middle class, upper middle class people, நான் என்னுடைய பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், அல்லது எனக்கு அதிகமான பணம் இருக்குது, நான் கொஞ்சம் ரிஸ்க்கை டைவர்சிஃபை பண்ண விரும்புகிறேன், அல்லது ஹெச்என்ஐஸ், ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸு, இவங்க எல்லாருமே வந்து நான் ரிஸ்க்கை டைவர்சிஃபை பண்ண விரும்புகிறேன், லேட்டராக நான் போய் ஃபாரின்லேயும் செட்டில் ஆகலாம், அது மாதிரி எல்லாம் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கையில் அவங்க வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் their இன்வெஸ்ட்மெண்ட்ஸை, ஒரு போர்ஷனை வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வச்சுக்கிறது நல்லது. இதில் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் வந்து ரியலாக டு பி ஹானஸ்ட் யாருக்கும் எப்போ ஏறும் எப்போ இறங்கும்னு தெரியாது ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கு. அதனால ஒரு போர்ஷனை அலொகேஷனை வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வச்சுக்கிறது வந்து it is always good. So it could be you know any percentage depending on the risk appetite. So அது மாதிரி ஒரு ஹெச்என்ஐஸு அல்லது கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் குரூப்பு அவங்க அல்லது லார்ஜ் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கவங்க யாராக இருந்தாலும் ஒரு போர்ஷனை வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வச்சுக்கிறது பெட்டர்.
இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எக்ஸ்போஷர் எடுத்துக்கும் போது இன்ஃப்ளேஷனோ இல்லை கரன்சியோட வேல்யூ டிப்ரிசியேஷனையோ பீட் பண்ணுறதுக்கு இல்லை அதை பேலன்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸ்போஷர் ஹெல்ப் பண்ணுமா சார்?
சரி, like something is better than nothing in in general. So இப்போ நம்ம கோல்டில் ஒரு அலோகேஷன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ மார்க்கெட்லாம் விழுகையில் probably gold will go up. அதே மாதிரி தான் இப்போ இந்தியன் மார்க்கெட்டு விழுகையில் யூஎஸ் மார்க்கெட்டு அப்பில் இருக்கலாம், அல்லது யூஎஸ் மார்க்கெட் விழுகையில் இந்தியன் மார்க்கெட் அப்பில் இருக்கலாம். அப்படிங்கையில இப்போ ஒரு ஆளுக்கு அப்போ அன்னைக்கு லெவலில் பணம் தேவைப்படுது அப்படின்னா அந்த எந்த மார்க்கெட் அப்பா இருக்கோ அதுல இருந்து எந்த asset class you know Gold or overseas investment or Indian investments, எந்த குரூப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கோ அதுலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, டவுனாக இருக்க மார்க்கெட்லேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணாமல். So all those balances, you know checks and balances வந்து ஜென்ரலாக வந்து கொஞ்சம் லார்ஜ் போர்ட்ஃபோலியோ இருக்கையில் it works best.
இப்போ இந்தியன் இன்வெஸ்டர் இந்த மாதிரி குளோபல் எக்ஸ்போஷர் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா என்னென்ன வழிகள் இருக்கு, அவங்க எப்படி அதை எடுத்துக்க முடியும் சார்?
ரொம்ப சிம்பிளான மெத்தடு வந்து ஒரு சாதாரண மனிதன் கூட இந்த டிப்ரிசியேஷனுக்கு டாலர் இன்னும் ருப்பி டிப்ரிசியேஷன் ஆர் டாலர் அப்ரிசியேஷனை இதுலேருந்து நான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா நம்ம எல்லாரும் ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சாதாரண பாமரன் கூட இந்தியாவில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து கோல்டு பர்ச்சேஸ். கோல்டு வந்து you know traded in dollars, hundred percent imported. அது நம்ம டாலர் பே பண்ணி தான் கோல்டை இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கையில் டா ருப்பி டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக gold prices will go up. So part and parcel of our holdings, most of the Indians ஹோல்டிங்ஸில் gold இருக்குது. So indirectly they are protected there. இது தவிர அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் மூலம் ஓவர்சீஸ் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. Although certain fund houses limit reach ஆயிடுச்சுன்னு அக்செப்ட் பண்ணலைன்னா கூட there are many other fund houses who are accepting already international investments. இது வந்து ரொம்ப சிம்பிள் ஃபார்மு. நார்மல் செக் எழுதி கொடுக்க போகிறோம். நார்மலாக எஸ்ஐபி நீங்கள் அதில் பண்ணிக்கலாம், as good as any other fund. But அந்த ரூ அந்த ரூபா வந்து வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்படுது. ஆனால் another way to invest, more simpler, taxation wise எல்லாமே more effective. Only you know difference being, நீங்கள் இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டில் விற்றீங்கன்னா டெட் ஃபண்டாக இருந்தால் நெக்ஸ்ட் டே வரும், ஈக்விட்டி ஃபண்டாக இருந்தால் செகண்ட் டே வரும். ஐ மீன் மண்டே விற்றீங்கன்னா வெனஸ்டே கிடைக்கும். பட் இங்கே வந்து அஞ்சு நாள் எடுத்துக்கும். மண்டே விற்றீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் கிடைக்கும். ஸோ அந்த ரேஞ்சு அல்லது பிஸ்னஸ் டேஸு வீக்கெண்ட்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஒரு ஒன் வீக்னு வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அது அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதில் எஸ்ஐபி பண்ணிக்கலாம், இன்னும் லம்சம் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். This is gold. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்ஷனு. தேர்டு வந்து எல்ஆர்எஸ் ரூட் மூலம் லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம்னு ஆர்பிஐ வச்சுருக்காங்க. அது மூலம் up to two hundred fifty thousand dollar, ரெண்டரை லட்சம் dollar per year per person வெளிநாடு மார்க்கெட்டில், சந்தைகளில், மியூச்சுவல் ஃபண்டுகளில் நீங்கள் நேரடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். That is third option. Fourth option வந்து கிஃப்ட் சிட்டி மூலம், இந்தியாவில் இருக்கக்கூடிய கிஃப்ட் சிட்டி, குஜராத்தில் இருக்கக்கூடிய கிஃப்ட் சிட்டி மூலம் அங்கே வந்து இப்போ இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸே நிறைய அங்கேயும் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க மூலம் வந்து ஓப்பன் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது. So these are all the various options available.
Invest பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு இந்தியன் ரெசிடென்ட்க்கு என்ன மாதிரியான டாக்ஸேஷன் இருக்கோ, கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் இருக்கோ, அதே மாதிரி தான் நம்ம இந்த குளோபல் எக்ஸ்போஷர் எடுக்கும் போதும் இருக்குமா, இல்லை டாக்ஸஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா சார்?
லைக் டாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து you know பெஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஏன்னா இப்போ நீங்கள் பணத்தை வெளியில் எடுக்காத வரைக்கும் டாக்ஸேஷன் கிடையாது. வெளியில் எடுக்க போயில தான் டாக்ஸேஷனு. இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் அது இதெல்லாம் பண்ணையில் வந்து டூ இயர்ஸுக்கு மேலே வந்து நமக்கு வந்து twelve point five percent taxation வந்துடும். டூ இயர்ஸுக்குள்ளே எடுத்தால் அவங்க ஸ்லாப்ல டாக்ஸேஷன் வந்துடும். So almost Indian equity fund mutual ஃபண்டுக்கு என்ன டாக்ஸேஷன் இருக்கோ அது ஒன் இயரு, இங்கே டூ இயர் டூ இயர் வச்சுருந்தா ஸோ that is best. இப்போ கிஃப்ட் சிட்டி மூலம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் அங்கே வந்து என்னென்னா Indians Indian resident gift city மூலம் பண்ணையில், அதாவது வெளிநாடுகளில் அவுட் பவுண்ட் ஃபண்ட்ஸில் பண்ணையில், இந்தியன் ரெசிடென்ட் வந்து உள்நாட்டு ஃபண்டுக்குள்ளே பண்ண முடியாது, உள்நாட்டில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஃபண்டில் பண்ண முடியாது. இல்லை உள்நா ரெசிடென்ட்ஸ் வந்து இந்தியன் ரெசிடென்ட்ஸ் வந்து ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபண்டுகளில் பண்ணலாம். அப்படி பண்ணையில் வந்து என்ன ஆகும்னா இந்தியன்ஸுக்கு வந்து ஃபண்ட் லெவலில் டாக்ஸேஷன் இருக்கும். வித்ட்ரா பண்ணையில் you know tax is applicable. So that is an that is there. So அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் கொஞ்சம் கம்மியாகலாம். ஸோ அங்கே அங்கே வந்து அந்த ஃபண்ட் லெவலில் டாக்ஸேஷன் இருக்குது. It is not you know I would say அது வந்து less tax efficient than mutual fund route overseas ஃபண்டுக்கு. அப்புறம் நேரடியாக ஸ்டாக்குகளில் நேரடியாக அவங்களே டைரெக்டாக அந்த எல்ஆர்எஸ் மூலம் அங்கே ஒரு ப்ரோக்கரேஜ் வச்சு பண்ணுறவங்களுக்கு டைரக்ட் டாக்ஸேஷன் அப்ளிகபிள் ஓவர்சீஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியதுக்கு. பட் இதில் எல்லாத்துலேயும் இல்லை உள்ள பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகளில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் பண்ணையில் ரிப்போர்ட்டிங் வந்து இன்கம் டேக்ஸுக்கு ரிப்போர்ட்டிங் வந்து வெரி வெரி சிம்பிள். அதர் ரூட்ஸில் வந்து பண்ணையில் reporting is little more you know complicated.
இந்த ஃபாரின் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் பெருசாக நீடு இல்லை, ஹெச்என்ஐஸ் மட்டும் இந்த எக்ஸ்போஷர்லாம் எடுத்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஏன் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருக்கு இது வேணாம்னு சொல்கிறோம் சார்? இது குளோபல் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் எதுவும் கிடைக்காதா?
தவறு இல்லை, தவறு இல்லை, நான் அவங்களும் எடுத்துக்கலாம், நான் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லலை. பட் சேலைக்கு இப்போ ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்டர் வர்றாரு, அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் எஸ்ஐபி போட போறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் எஸ்ஐபி பண்ண போறாங்கன்னா அவங்க வந்து இன்டர்நேஷ்னல், ஏன்னா இப்போ அவங்க இந்தியன் மார்க்கெட்லேயே எக்ஸ்போஸ் ஆகலை, இந்தியன் மார்க்கெட்டை பற்றியே விவரம் தெரியாது. ஸோ இப்போ அப்படிங்கையில வந்து இப்போ நம்ம எல்லாரும் ருப்பி டிப்ரிஷியேட் ஆனோன்னா இன்டர்நேஷ்னலாக பண்ணுவோமான்னு யோசிக்கிறோம். But at the same time rupee appreciate ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. ருப்பி அப்ரிஷியேட் ஆச்சுன்னா மக்களுக்கு புரியாது, ஓ இந்தியன் மார்க்கெட் ஏறுது, இந்தியாவில் மார்க்கெட் ஏறுது அல்லது ஃபாரின்ல மார்க்கெட் ஏறுது, பட் ஆனால் எனக்கு ரிட்டர்ன் வரலையேன்னு கேட்பாங்க. ஸோ அப்படிங்கையில வந்து அங்கே we are adding one more level of complication which is currency risk. Indian மார்க்கெட்ல மட்டும் பண்ணையில மார்க்கெட் ரிஸ்க் மட்டும் இருக்கு. நீங்க ஃபாரின் மார்க்கெட்ல பண்ணையில market risk as well as currency risk ரெண்டுமே இருக்குது. ஸோ ஒரு அடிஷனல் ரிஸ்க் லேயர் வருது. அதனால வந்து ஜென்ரலாக ஒரு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரி சின்ன சின்ன முதலீட்டாளர்கள் வந்து ஃபாரின் மார்க்கெட்ல அவங்க இந்தியன் மார்க்கெட்டை பத்தியே தெரியாது, அவங்களுக்கு விவரம் புரியாது. அப்படிங்கையில வந்து ஃபாரின் மார்க்கெட்ல போகணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத சொல்றோம். யாரு வேணாலும் பண்ண பண்ணலாம், தாராளமா பண்ணிக்கலாம்.
You know everyone is welcome, அதில் தப்பே கிடையாது. நம்ம நெசசிட்டி, ஒவ்வொருத்தருடைய ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து பார்க்குறோம்.
இப்போ ருபி டிப்ரிஷியேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை ரீச் பண்ண போகுது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் இந்தியன் மார்க்கெட் இருக்கும்போது இந்தியன் இன்வெஸ்டர் என்ன மாதிரியான ஃபண்ட்ஸில் இல்லை என்ன மாதிரியான செக்டரில் அவங்க அதிகமாக கவனிக்கணும் சார்?
ஜென்ரலாக வந்து மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு, மோஸ்ட் ஆஃப் the இன்வெஸ்டர்ஸ்க்கு, normal இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு டைவர்சிஃபைடு மல்டி கேப் ஃபண்டு அல்லது large and mid cap fund, flexi cap fund, this will satisfy their needs for most of the people. இதுவே போதும் உங்களுக்கு. Flexi cap, large and mid cap, multi cap இதுவே தாராளமாக போதும். ஏன்னா இதற்கு அப்புறம் ஏன்னா ஜென்ரலாக வந்து இப்போ திமேட்டிக்காக நான் போகணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க ஒன் ஆர் டூ ஏரியாஸ் இப்போ பார்க்க எங்கே பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடி செக்டார் கொஞ்ச நாளாக down, all those things are there. இப்போ அப்படிலாம் இருக்கையில் வந்து நம்ம டிஜிட்டல் இந்தியா ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, அல்லது டெக்னாலஜி ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இப்போ அது மாதிரி செக் செக்மெண்ட்ல அவங்கெல்லாம் கொஞ்சம் ஹை க்ரோத்தில் இருக்காங்க. அல்லது இன்னோவேஷன் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இது வந்து high risk high reward category. என்னால் அதிகமான ரிஸ்க் எடுக்க முடியும், நான் ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த டிஜிட்டல் பாரத் ஃபண்டு அல்லது டிஜிட்டல் இந்தியா ஃபண்டு அவங்க எங்கே முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து டெக்னாலஜி ஓரியன்ட் கம்பெனிஸில். ஏன்னா அது இன்சூரன்ஸில் இன்சூரன்ஸ் செக்டாரில் ஆகட்டும், அல்லது ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ் ஆகட்டும், அல்லது இன்னும் ஆட்டோமோட்டிவ் டெக்னாலஜி ஆகட்டும். ஸோ இங்கே எல்லா டெக்னாலஜி தான் அவங்க அந்த கம்பெனியினுடைய மெயின் கான்ட்ரிபியூஷன், மெயின் எனேபிளர் அப்படின்னு இருக்கிற கூடிய நிறுவனங்கள்லாம் அவங்க முதலீடு பண்ணுறாங்க. இது தவிர கோர் டெக்னாலஜி கம்பெனிஸ்லையும் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹை க்ரோத் ஏரியாவாக இருக்கிற கண்டு கொஞ்சம் ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டு எதிர்பார்க்குறவங்க வந்து அதில் அவங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர் உதவியுடன் அது மாதிரி ஃபண்டுகளில் வந்து அவங்க முதலீட்டை நோக்கலாம். இன்னொரு செக்மெண்ட் வந்து இன்னோவேஷன் ஃபண்ட்ஸ்னு ஒரு கேட்டகரி வந்திருக்கு. Again that is thematic high risk high reward. Innovation fund வந்து பார்த்தீங்கன்னா புதுவிதமான technologies. Again we are coming back to technology focus. So அது வந்து not only digital, not only I T, but other areas, it could be you know automotive or you know engineering or pharmaceutical, all those things. எங்கே வேணாலும் அவங்க அந்த இன்னோவே இன்னோவேட்டிவ் கம்பெனிஸ்லாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டும் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் ஹை க்ரோத் ரேட்டில் இருக்குது. ஸோ போர்ட்ஃபோலியோ ஹை க்ரோத் ரேட்டில் இருக்கிறத கண்டு லாங் டேர்மில் வந்து ஒரு நல்ல ரிட்டர்னை, நல்ல வருமானத்தை வந்து ரிஸ்க் அட்ஜஸ்டட் வருமானத்தை மக்கள் இப்போ எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் தீமேட்டிக் ஃபண்ட்ஸை பற்றி சொல்கிறீங்க. ஸோ ஒரு ஸ்டாக் இன்வெஸ்டர் எப்படி அந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்களோ அதே மாதிரி தீமேட்டிக் ஃபண்ட்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அந்த அந்த தீமை சுற்றி என்ன நடக்குது, கவர்மெண்ட் என்ன பாலிசி கொண்டு வராங்க, இல்லை ஏதாவது பேட் நியூஸ் வருதா அப்படின்னு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் கூட தீமேட்டிக் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்ல சார்?
கரெக்ட், அது உண்மை. அதனால தான் அது ஹை ரிஸ்க்னு சொல்கிறோம்.
ஸோ ஜென்ரலாக வந்து அது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உதவியுடன் அல்லது ஒரு அட்வைசர் உதவியுடன் பண்ணையில் அவங்க அதை பண்ணலாம். ஸோ ஒரு செக்மெண்ட் டவுனாக இருக்குது அப்படிங்கையில திமேட்டிக் செக்மெண்ட்டை நுழையணும். அண்ட் அதே மாதிரி அந்த செக்மெண்ட் நல்ல அப்பாக இருக்குது அப்படிங்கையில வந்து அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணும். ஸோ அந்த நிட்டிகிரிட்டிஸ் இருக்குது. அதனால தான் அதை வந்து ஹை ரிஸ்க் கேட்டகரியில் போடுறோம். ஸோ அதனால வந்து ஒரு அட்வைசர் உதவியுடன், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் உதவியுடன் இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை செய்யல அவங்களுடைய பலன் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஸோ மார்க்கெட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸை பற்றியும் அதை இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.